நீ எப்பதான் கரெக்டா போயிருக்க? நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். என்னமோ நீங்க ஏன்டா மாரடிக்கிறீங்க? நான் எல்லாருமே சொல்றேன், சரிங்களா? ஒரு வண்டி வாங்க, சைடு வாங்கினா சைடா கொடுத்துருங்க. சும்மா போட்டுட்டு யாருக்கும் செலவு வைக்க போறது கிடையாது.
மட்டும்தான் அப்படி பண்றான்.
நீ கொண்டா மத்தவங்க
இவன் மட்டும்தான் அப்படி பண்றான், எப்போதான் நீ கரெக்டா போயிருக்க? நடுரோட்டில் மாறி மாறி வாக்குவாதம் செய்த அரசு மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்கள். பேருந்தை சிறைப்பிடித்த அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் காவல்துறை கண்முன்னே வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு. என்ன நடந்தது? தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அதிக கூட்ட நெரிசல் பகுதியாக உள்ளது. இதனால் அங்கு அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கும் மினி பேருந்து ஓட்டுநர்களுக்கும் எப்போதும் பயணிகளை ஏற்றிச் செல்வதில் மோதலும் ஏற்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில் அரசு பேருந்தை மறித்து தனியார் பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை ஏற்ற முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் பயணிகளை ஏற்ற முற்பட்ட தனியார் ஆம்னி பேருந்தை சிறைப்பிடித்து தங்களுடைய அரசு பேருந்துகளை முன்னிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. பின்பு தகவல் அறிந்து காவல்துறையும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். அவர்கள் அங்கு சமாதானம் செய்து வைத்து அவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது.